செப்டம்பர் ஒன்றில் படம் ரிலீஸ், இரண்டாம் தேதி மரணம். நடிகர் ஆர் எஸ் சிவாஜிக்கு என்ன நடந்தது? ஜால்ரா அடிக்கிறது எப்படின்னு கேட்டா மக்களுக்கு தெளிவா ஒரு திரைப்படம் மூலமா சொன்னவர் நம்ம நடிகர் RS shivaji. இப்ப கூட உயரதிகாரிகளுக்கு ஜால்ரா அடிக்கிறப்போ சார் நீங்க எங்கேயோ போயிட்டீங்க அப்படின்னு சொன்னாலே நம்ம RS shivaji தான் ஞாபகத்துக்கு உடனடியா வருவாரு. அபூர்வ சகோதரர்கள் திரைப்படத்துல அந்த அளவுக்கு தத்ரூபமா யதார்த்தமா நடிச்சிருப்பாரு. இவரை பத்தின சுவாரஸ்யமான சில முக்கியமான தகவல்களை இந்த வீடியோல பார்க்கலாம். பழம்பெரும் திரைப்பட நடிகர் மற்றும் இயக்குனருமான எம் ஆர் சந்தானம் அவருடைய மகன் தான் நம்ம RS shivaji. இவருடைய உடன் பிறந்த சகோதரர் அப்படின்னு சொல்ல போனா நடிகர் சந்தான பாரதி. உதவி இயக்குனர், சவுண்ட் டிசைனர், லைன் ப்ரொடியூசர்னு பல பணிகளை செஞ்ச சிவாஜி நடிகர் கமல்ஹாசன் கூட அதிகமான படங்கள்ல பார்க்க முடியும். இதனால இவரை கமல்ஹாசனுடைய ஆளு அப்படின்னு தான் cinema வட்டாரத்துல ஜாலியா சொல்வாங்களாம். நயன்தாரா, தமன்னா, சாய் பல்லவின்னு சில முக்கியமான நடிகைகளுக்கு அப்பா ரோல் கூட நடிச்சிருக்காரு. ஐம்பதற்கும் மேற்பட்ட திரைப்படங்கள்ல இவர் நடிகராகவும் உதவி இயக்குனராகவும் பணியாற்றி இருக்காரு. செப்டம்பர் ரெண்டாம் தேதி தன்னுடைய ஆரியபுரம் இல்லத்துல நெஞ்சுவலி காரணமா அறுபத்தி ஆறாவது வயதுல காலமானதா அவருடைய மகன் உறுதி செஞ்சிருக்காரு.